என்னதான் சட்னி சாம்பார்னு வச்சு சாப்பிட்டாலும் இந்த இட்லி பொடியோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். டேஸ்டியான இட்லி பொடி செய்யறதுக்கு அரைக்கப் அளவுக்கு உளுந்த ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் அரைக்கப் அளவுக்கு கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் உளுந்தோடையே சேர்த்து வச்சுட்டு அதே கடாயில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்து அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு கால் கப் அளவுக்கு எள்ளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு சேர்த்து ஒரு 2 செகண்ட்லேயே நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 12 வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா வறுத்து வரமிளகாவையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கையளவு காஞ்ச கருவேப்பிலையோ இல்லை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையோ சேர்த்து நல்லா முருக வறுத்து அதையும் தனியாக அந்த பிளேட்லேயே மாற்றி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொரஹொரன்னு நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக்காமல் இந்த மாதிரி பருபருன்னு அரைச்சி எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரைச்ச இட்லி பொடியை இட்லியோடையோ தோசையோடையோ நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நெய்யோ விட்டு இந்த மாதிரி பரட்டி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்.